ஸோ ஹலோ மக்களே, குட்டியாக ஒரு மினி vlog வந்து பார்க்கலாமா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் வெளியில் வந்து நின்றுட்டு இருக்கும்போது மேலே வானத்தை பார்த்தா இந்த மாதிரி கூட்டமாக பறவை வந்து பறந்து போயிட்டு இருந்துச்சு. செம்ம அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. உடனே அதை ஒரு கேப்சர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளை இங்கே ஒருத்தங்க சோகமாக வந்து வழி அனுப்புகிறாங்க. ஏன்னா நம்ம வெளியில் போகிறோம். எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிறிஸ்மஸ் வருதுல்ல, எங்களுக்கே ஒரு பெரிய ஃபெஸ்டிவல், ஒரே ஒரு ஃபெஸ்டிவல்னால் அது கிறிஸ்மஸ் தான். ஸோ அதுக்காக வேண்டி நாங்கள் ட்ரெஸ் வாங்க போகிறோம். எனக்கு ஒரே சந்தோஷம் தான், தாங்க முடியல. எனக்கு என்னமோ வயசு முப்பது மேலே ஆகிப்போச்சு. ஆனாலும் இது சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து எக்ஸைட் ஆகுறது போகவே மாட்டேங்கி. இன்றைக்கி ட்ரெஸ் எடுக்க போகிறோன்ட்டு நேற்று நைட்லாம் தூக்கமே இல்லை. செம்ம ஹாப்பி நான். அப்புறம் போகிற வழியில எங்களுக்கு ஃபேவரட்டான ஒரு கூழு கடை ஒன்று இருக்குது. அது எங்கன்னா கருங்குளத்துக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து வரும். ஸோ அங்கே போய்ட்டு ஹஸ்பண்ட் மட்டும் கூழ் வந்து குடித்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு செல்வராணி கடைக்கு போயிட்டோம் பாளையங்கோட்டையில். அங்கே வந்து கிறிஸ்மஸ் செட்டப் சூப்பராக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நிறைய கிறிஸ்மஸ் செட்டப் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கணும்னா நீங்கள் அந்த கடைக்கு போகலாம். நான் இந்த வீடியோவில் ந நிறைய கேப்சர் பண்ணலைன்னா, நான் ஒரு கடைக்கு போனேன் அப்படின்னா அந்த ஷாப்பிங் பண்ணுறதெல்லாம் மும்முரமாக இருப்பேன். அந்த வீடியோ வந்து எடுக்க முடியல, கொஞ்சம் தான் வந்து எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ அங்கே முடிச்சுட்டு அப்படியே வந்து டவுனில் இருக்கக்கூடிய போத்தீஸ் போயிட்டோம். அங்கே ட்ரெஸ் வாங்கினோம் அப்படின்னா அங்கே நமக்கு வந்து கூப்பன் இந்த கிஃப்ட்லாம் அவங்க தான் வந்து கொடுத்தாங்க. ஸோ நீங்கள் வேணால் அங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் மண்டே ஆனாலே சோம்பேறி லஞ்சு தான். வெறும் தாளிச்ச மோர், குக்கரில் வச்ச சாதம், அதுக்கப்புறம் பொட்டேட்டோ பொரியல், நேற்று வச்ச குழம்பு, இது மட்டும்தான்.